நீ எங்க போன நைட்டு? என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? என்னாச்சுடா? என்னடா ஆச்சு தங்க? என்னாச்சுடா? உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லையா உனக்கு? ஆஸ்பத்திரி போவோமா? ஆஸ்பத்திரி போவோமா? ஏதோ பார்த்து பயந்துட்டே இப்படி மேல ரொம்ப நேரம் வரல பாப்பா. மாடிக்கு போயிட்டு நைட்டு 3 மணிக்கு 2 மணிக்கு போனவா.
ம். ம்.
2 மணிக்கு நம்ம ஒரு 2:15 ஆச்சு. நான் போய் கூப்பிட்டா ஒரு குரல்ல வந்துருவா மாடியில நைட்டு.
ம்.
நான் போய் இவளை கூப்பிட்டு இவ வரவே இல்லை.
ம்.
ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் இது நேத்துல இருந்தே இப்படிதான் இருக்கிறா, என்னன்னு தெரியலங்க. பாரு.
என்னாச்சு ஆளு?
ஏன் தங்க?
தூக்கு தூக்கமா வருதா?
சோறுமா சோறு. இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு, ஹாஸ்பிட்டல் போமா? இங்க பாரு, எங்க இங்க அம்மா பாரு, ஆஸ்பத்திரி போமா? அவ எப்படி உட்கார்ந்து இருக்கிறா பாரு பாப்பா.
டேய் ஆளானே, என்னாச்சு உனக்கு?
என்னடா ஆச்சு தங்கா? இங்க அம்மா கை கொடு. அமுத்துற தெரியுதா?
ம். ம்.
டாக்டர் இருப்பாங்களா இப்ப?
தெரியல, இருப்பாங்கன்னு நினைக்கேன். இருப்பாங்க, 10 மணி வரைக்கும் இருப்பாங்க. பிரைவேட்டு போகணும் ஆனா.
அமுத்துற. ஏம்மா இப்படி இருக்க? குடு கை குடு. நீ நல்லா இருக்கியா? என்ன ஆச்சு உனக்கு?
என்னாச்சு? காலையில வாமிட் எடுத்தா.
ஓ கடவுளே, காலையில இருந்து படுத்துட்டே இருந்தேன், எதுவுமே சாப்பிடல. சாயந்தரமா கொஞ்சம் தயிர் ஊற்றி ஊட்டி விட்டோம், அது தண்ணி குடிக்கிறா. நேற்று நைட்டு மாடிக்கு போனேன். போயிட்டு நான் நைட் 2 மணிக்கு போனேன். போயிட்டு நான் வெளியே போய் 2:30 மணி இருக்கும் நைட்டு. போய் நான் சத்தம் போடுறேன், அழுன்னு அழு எங்கே காண வான்னு சொல்லி கூப்பிட்டா. வர வெளியே விட்டேன்னா நான் வீட்டுக்குள்ளே வர வரைக்கும் நான் அவள்கிட்ட பேசாம அவளை உள்ள விடாம நான் தூங்க மாட்டேன். என்னதான் தூக்கமா இருந்தாலே அவங்க நின்று கத்துனா திறந்து விட்டுருவேன். அதே மாதிரி வெளியே வந்து நின்று டோர்கிட்ட கத்துனா திறந்து விட்டுருவேன். இவ என்ன பண்ணிட்டா, மாடிக்கு போனவ வரவே இல்லை. அப்புறம் நான் வெளியே போனேன். வெளியே போயிட்டு என்னடா பிள்ளை காணுமேன்னு சொல்லி போய் போறேன். ஆளு ஆளுன்னு சத்தம் போடுற, வரவே இல்லை. ஒரு சமயம் பாத்ரூம் தான் போயிட்டு இருக்காளா, அதனால வந்துருவா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா வரவே இல்லை. அப்புறம் 2:30 மணிக்கு மாடிக்கு வேற போகணும். எனக்கும் வேற கொஞ்சம் பயம், ஏன்னா மாடியில கொஞ்சம் அது சொல்லக்கூடாது. ஆனா அதனால எனக்கு ஒரு மனசு கரு கருக்குன்னு இருந்துச்சு, நான் போகலை. சரி இவளை வந்து மேலே போய் சத்தம் போட்டு வரல. ஃபர்ஸ்ட் ஒரு சவுண்டு போட்டால் வந்துருவா, நேற்று வரவே இல்லை.
அதுக்கப்புறம் இவளை கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கதவு கிட்ட கத்துனா. கத்துனதுமே உள்ள திறந்து விட்டேன். அதுல இருந்து இன்னைக்கு இப்போது வரைக்குமே சரியா சாப்பிடல, காலையிலேருந்து சாப்பிடல, ஒண்ணுமில்ல, அப்படியே இருக்கிறா சில மாதிரி. பாருங்க, இப்படியே தான் இருக்கிறா. பார்த்தா அப்படியே அது அவ பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்கு பாருங்க, எப்படி பாக்குறான்னு பாருங்க. அங்க பாருங்க, கட்டாயப்படுத்தி கொஞ்சம் சோறு கொடுத்துருக்கு. இப்படியே தாங்க குத்த வச்சு உட்காந்துருக்கா. இல்லைன்னா நல்லா அசந்து தூங்குறா, அவ்வளவுதான். பாருங்க எப்படி உட்காந்துருக்கா பாருங்க.
அவள் தான் படுத்தாச்சு.
இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
படுக்கை மயக்கமா?
ஒண்ணு படுக்கணும், இல்லைன்னா நல்லா மூஞ்சி உத்து இப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன ஆச்சுன்னே எனக்கே தெரியல.
தூக்கம் வேற வந்துருச்சாட்டு கண்ணுல.
தூக்கமும் கூட இருக்கு, ஆனா ஆளே சரியில்லை. இப்படி இருக்கவே மாட்டா. இவ்வளவு நேரம் பேசியிருந்தா ஓடி போயிருவா, சோபா கோயில போயிருவா. நம்மளாம் வீடியோ ஆன் பண்ணாலே நிக்க மாட்டா.
படுத்துட்டா அவ்வளோதாங்க.
இன்னைக்கு பாருங்க படுத்துட்டா, அவ்வளவுதான்.
சரி மயக்கம்.
அனத்துறான்னு தெரியுதானா? அனத்துறா, அது மட்டும் நல்லா தெரியுது. அது ஒரு மாதிரி அனத்துற மாதிரி உங்களுக்கு கேக்குதா என்னன்னு தெரியல. ஆனா அவ ஒரு மாதிரி பண்றா. காலையில ஒரு தடவை வாமிட் எடுத்துட்டா. பழைய மருந்து இருந்து கொடுத்தாலும் அது கேட்கல. பார்க்கலாங்க, இப்போ வந்தானா கார் இன்னும் வரல, வந்துச்சுன்னா தான் கூட்டிகிட்டு போக முடியும். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் ஏதாவது நம்மளுக்கு தெரியாத டாக்டர் தெரியுமா என்னமோ பார்க்கலாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்க, கண்ணு மூடியே தூங்க மாட்டேங்கிறா. எங்கள் ஆள் நல்லானதை உங்களுக்கு நாளைக்கு காலையில், நாளைக்கு வேணால் நான் வீடியோ போடுறேன். அவள் க்யூட் ஆகிட்டானா நான் வீடியோ போடுறேன். இப்படி இருக்க மாட்டாங்க என் பிள்ளை, இப்படி இருக்க மாட்டேன்.
சரி okay friends, bye. Next video பார்க்கலாம்.
அவள் இப்படியெல்லாம் இருக்க மாட்டான். நான் நல்லா இருப்பான், ஆனால் இப்படி இருக்க மாட்டான். அவன் நல்லா குட் கேளுங்க.